என்ன ரஞ்சித், இப்ப மாலதி எப்படி இருக்கா? ஏதாவது மாற்றம் தெரியுதா?
ரொம்ப தெரியுதுக்கா. ஆனா எப்படின்னு தான் தெரியல. நான் உங்ககிட்ட தானே பேசினேன், உங்களை வச்சுதான் அம்மா கிட்டயும் பேசினேன். அது அவளுக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை அக்கா நீங்க எதுவும்?
என்ன மாலதி, என்ன முடிவெடுத்திருக்க?
அதான் சொல்லிட்டேன்லக்கா, அதுல மாற்றமே இல்ல.
அப்படியா?
ஆமாக்கா, நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் திரும்ப கேக்குறீங்க?
ம், ஒன்னும் இல்லம்மா. ரஞ்சித்தை நான் பார்த்தேன். என்ன ஒன்னும் பேசாம அமைதியா இருக்க?
என்ன சொன்னாருக்கா?
ம், என்கிட்ட ஒன்னும் சொல்லல, ஆனா அவங்க அம்மா கிட்ட சொன்னாரு.
அத்தை கிட்டயா?
மாலதி தான் எங்க மனைவி. அவளை தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்.
டேய்.
அம்மா, இன்னொரு தடவை இந்த விஷயத்தை பத்தி பேச என்ன கால் பண்ணாதீங்கம்மா.
மாலதி, நீ நினைக்கிற மாதிரி ரஞ்சித் நினைக்கல. அவர் இன்னும் உன் மேல அன்பாத்தான் இருக்காரு. இங்க பாருமா, நீ இல்லாம போறதுனால ஒன்னும் ரஞ்சித் சந்தோஷமா இருக்க போறதில்ல. அத முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். உன் கூட வாழறதுதான் அவருக்கு சந்தோஷம். உன்னை விட்டுட்டு போகணும்னு ஒரு நாள் கூட அவர் நினைக்கலமா. முதல்ல வீட்டுக்கு போய் ரஞ்சித் கிட்ட பேசு, சரியா?
ம், சரிக்கா.
ம்.
ம், ம், என்னங்க, சாரிங்க சாரிங்க, எனக்கு உங்களை பார்க்க ரொம்ப பாவமா இருந்துச்சு. உங்க சந்தோஷம்தான் எனக்கும் சந்தோஷம்.
என் சந்தோஷமே நீதானம்மா. நீயே போயிட்டா
என்ன விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைச்சேன்.
அது எப்படிம்மா உன்னால அப்படி நினைக்க முடிஞ்சது?
நீ என்னை விட்டு போனா நான் எப்படிமா சந்தோஷமா இருப்பேன்? நீ தானே எனக்கு சந்தோஷம். உன்னால எப்படிமா இப்படிலாம் யோசிக்க முடிஞ்சது? நீ இல்லாம நான் சந்தோஷமா இருப்பேன்னு நீ நம்புறியா? உன்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ண கல்யாணம் கட்டினா நான் நிம்மதியா இருப்பேனா? இல்ல நீ தான் சந்தோஷமா இருப்பியா? சொல்லு.
இல்லங்க, அது வந்து
நீ ஒன்னும் பேசாத.
ஏங்க சாரிங்க, இனிமே இப்படி இருக்க மாட்டேன். I love யூங்க. என்னங்க நீங்க ஒண்ணுமே சொல்லல? நீங்க என்ன லவ் பண்ணலையா?
I love யூமா. எனக்கு தோணுச்சுக்கா நீங்க தான் பேசிருப்பீங்கன்னு.
ம்.
ரொம்ப நன்றிக்கா.
இதுக்கெல்லாம் எதுக்குப்பா நன்றி?
அப்படி இல்லக்கா, பெரிய போன எங்க குடும்பத்தை நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்களே, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்ஹும். நீங்க நன்றி சொல்லணும்னா ஆண்டவருக்கு தான் அதை சொல்லணும்.
என்ன ஜோதி, எப்படிமா இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
நான் நல்லா இருக்கேன்ப்பா. நான் எங்க போக போறேன்? இங்கதான் இருக்கேன். உங்களை தான் என்னால பார்க்கவே முடியல.
ம், நான் உன்ன சொன்னா நீ என்ன சொல்றல?
சரி, மாலதியும் ரஞ்சித்தும் இப்ப நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கம்மா. நாளைக்கு கூட ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கா? எதுக்குப்பா?
மார்த்தாண்டம் பக்கத்துல ஒரு டாக்டர் இருக்காங்களாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க போல. அங்க போகணும்னு சொன்னாங்க. என்னம்மா யோசிக்கிற?
இல்லப்பா, இவ்ளோ நாள் எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டாங்க. எல்லா டாக்டர்ஸும் செக் பண்ணிட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தானே சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, நான் சொல்றத மாலதி கிட்டயோ இல்ல ரஞ்சித் கிட்டயோ சொல்லுங்க. முடிஞ்சா ரெண்டு பேர்கிட்டயும் நீங்க பேசுங்க.
ம், சரிம்மா.
முதல்ல அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் கைய புடிச்சு ஜெபம் பண்ண சொல்லுங்க. ஆமாப்பா, ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒருவன் ஆயிரம் பேரை துரத்துவான், அப்ப ரெண்டு பேரு ரெண்டாயிரம் தானே வரணும். ஆனா கர்த்தருடைய கணக்கு வேற. ரெண்டு பேர் இணைஞ்சா பத்தாயிரம் பேரை துரத்தலாம்.
ஆனா அதுவே கணவனும் மனைவியும் இணைஞ்சா அந்த கணக்கே வேறப்பா. அதனால தான் சொல்றேன், ரஞ்சித்தும் மாலதியும் கைய புடிச்சு ஜெபம் பண்ணட்டும். நம்ம ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவரு, ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவரு. நிச்சயமா நான் சொல்றேன், கணவனும் மனைவியும் கைய புடிச்சு ஜெபிச்சா கண்டிப்பா பெரிய மாற்றம் வரும்.
ம்,
இத போய் நீங்க அவங்க கிட்ட பேசுங்க, செய்ய சொல்லுங்க, கண்டிப்பா மாற்றம் வரும்பா.
நீ சொல்றதும் சரிதாம்மா. நான் கண்டிப்பா பேசுறேம்மா.
ம், சரிப்பா.
டாக்டர் எப்பம்மா டைம் கொடுத்துருக்காங்க?
நாளைக்கு வர சொல்லிருந்தாங்கப்பா. இப்போ ரெண்டு நாள் கழிச்சு வர சொல்லிருக்காங்க.
ஏம்மா?
தெரியல, ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லிருக்காங்க.
ம், ஒருவேளை ஆண்டவரே போறத தடை பண்ணியிருப்பாரோ?
என்னப்பா யோசிக்கிறீங்க?
ஒன்னும் இல்லம்மா. நீ நான் சொல்றத செய்வியா?
என்னப்பா?
நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து பிரேயர் பண்றீங்களா?
ம்,
என்ன மாப்பிள்ளை யோசிக்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்றீங்களா இல்லையா? இப்படி இருந்தா எப்படிமா? ஒரு வீட்ல குடும்ப ஜெபம் இல்லைன்னா அது எப்படி?
ஆம்,
அது எப்படி மாப்பிள்ள குடும்ப ஜெபம் இல்லாம இருக்க முடியுது?
இல்ல மாமா, அது வந்து
ரொம்ப தப்பு மாப்பிள்ள.
சாரி மாமா.
சாரி சொன்னா எப்படிமா? இப்ப தெரியுது வீட்டுல ஏன் ஆசீர்வாதம் இல்லைன்னு.
சரி பண்ணிடுறேன்ப்பா.
இங்க பாருமா, நான் சொல்றத நல்லா கேளு. இன்னையில இருந்து ரெண்டு பேரும் ஜெபிக்க ஆரம்பிங்க. அதுவும் கைய புடிச்சு ஜெபிங்க. அதுல நிறைய ஆசீர்வாதம் இருக்கு. டாக்டரை பார்க்க போறத கொஞ்சம் தள்ளி வைங்க. முதல்ல ஜெபத்தை ஆரம்பிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
சரிங்கப்பா, கண்டிப்பா செய்யறோம்.
உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், செய்யுங்கம்மா.
ம்.
இன்னையில இருந்து ரெண்டு பேரும் ஜெபிக்க ஆரம்பிங்க. அதுவும் கைய புடிச்சு ஜெபிங்க. அதுல நிறைய ஆசீர்வாதம் இருக்கு. ஒரு வீட்டுல குடும்ப ஜெபம் இல்லைன்னா அது எப்படி?
ஏங்க,
மாலதி, குடும்ப ஜெபம் பண்ணுவோமா?
இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணலாமா?